பிரதேசத்தின் அமேதி, ரேபரேலி ஆகிய தொகுதிகளில் காங்கிரஸ் சார்பில் பெரும்பாலும் காந்தி குடும்பத்தினர் மட்டுமே போட்டியிட்டு வந்த நிலையில் வேட்பாளர்களை காங்கிரஸ் மேலிடம் அறிவிக்காமல் இழுத்தடித்து வந்தது கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியது. இந்த நிலையில் வேட்பு மனு தாக்கல் கடைசி நாளான நேற்று ரேபரேலியில் ராகுல் காந்தியும் அமேதியில் KL சர்மாவும் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. அமேதியில் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் நேரு குடும்பத்தை சேராத ஒருவர் காங்கிரஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். கேரளாவின் வயநாடு லோக்சபா தொகுதியில் ராகுல் காந்தி ஏற்கனவே போட்டியிட்ட நிலையில் தற்போது ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுகிறார். கடந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிட்ட நிலையில் தற்போது ரேபரேலி தொகுதிக்கு மாறியுள்ளார். அதே நேரத்தில் அமேதி தொகுதியில் கிஷோரிலால் சர்மாவை காங்கிரஸ் நிறுத்தியுள்ளது. முன்னதாக ரேபரேலியில் பிரியங்கா காந்தி, அமேதியில் ராகுலையும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிறுத்தலாம் என யூகிக்கப்பட்டது. பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேராவும் அமேதி தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார் என கூறப்பட்டது. இருப்பினும் இன்று இறுதி பட்டியல் வெளியிடப்பட்ட போது அந்த பட்டியலில் பிரியங்காவோ அல்லது ராபர்ட் வத்ரா பெயரோ இடம்பெறவில்லை. இந்நிலையில் பிரியங்கா மற்றும் ராபர்ட் வதேரா ஏன் போட்டியிடவில்லை என்ற கேள்வி எழுந்துள்ளது. பிரியங்கா காந்தி போட்டியிட்டால் குடும்ப அரசியல் என காங்கிரஸை விமர்சிக்க பாஜக மற்றொரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்ததால் போட்டியிடாமல் விலகியுள்ளார் என கூறப்படுகிறது. காங்கிரஸ் குடும்பத்தை மையமாக கொண்ட கட்சி என்று நரேந்திர Modi தலைமையிலான பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. இப்போது KL Sharma என்பவரை காங்கிரஸ் வேட்பாளராக களமிறக்கியதன் மூலம் அக்கட்சியும் குடும்ப அரசியல் குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்க முயற்சித்துள்ளது. ராபர்ட் வதேரா நிலம் தொடர்பான ஊழல்களில் ஈடுபட்டதாக பாஜகவால் குற்றம் சாட்டப்பட்டதால் காங்கிரஸ் அவரை நிறுத்தவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் வட இந்தியாவில் பாஜகவிற்கு செல்வாக்கு அதிகம். இம்முறை பாஜக மீது பெரும் அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஹிந்தி பெல்ட்டில் பின்னடைவு ஏற்படக்கூடும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சி செல்வாக்கு பெற்ற தலைவர்களை இறக்கினால் சாதகமான வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. ரேபரேலி தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக திகழ்ந்து வருகிறது. இங்கு சோனியா காந்தி 2004 முதல் 5 முறை எம்பியாக வெற்றி பெற்றுள்ளார். சமீபத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனால் அவரது தொகுதியில் அடுத்து யார் களமிறங்குவார்கள் என்ற கேள்வி எழுந்தது. இந்திரா காந்தியின் சாயலில் இருக்கிறார், பிரச்சார களத்தில் பம்பரமாக சுழல்கிறார், Modi யை கடுமையாக விமர்சித்து பரப்புரை செய்கிறார் என்றெல்லாம் பிரியங்கா காந்தி புகழப்படும் நிலையில் முதல் முறை தனது தேர்தல் அரசியலை ரேபரேலியில் இருந்து தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று காங்கிரஸ் கட்சியினர் பலரும் கருதினர். இதில் சென்டிமெண்டாக ஒரு விஷயமும் இருக்கிறது. இதே தொகுதியில்தான் இந்திரா காந்தி 3 முறை வென்று நாடாளுமன்றம் சென்றுள்ளார். இவ்வாறு ரேபரேலி சிவப்பு கம்பளம் விரித்து பிரியங்கா காந்தியை வரவேற்பதாக கருதிய நிலையில் அதை பொய்யாக்கியிருக்கிறார். ரேபரேலியில் ராகுல் காந்தி, அமேதி, கிஷோரி லால் சர்மாவும் போட்டியிடுகின்றனர். இம்முறை பிரியங்கா காந்தி தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தெரிவித்துவிட்டனர். இது பற்றி காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நாடு முழுவதும் மிகவும் தீவிரமாக பிரியங்கா காந்தி பிரச்சாரம் செய்து வருகிறார். பிரதமர் Modi பொய் பரப்புரைகளை ஒற்றை ஆளாக நின்று சைலண்ட் ஆக்கிக் கொண்டிருக்கிறார். எனவே தான் ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்குள் அவரை அடைக்க வேண்டும் என்று கருதி தேர்தலில் களமிறக்கப்படவில்லை. இவரது பிரச்சாரம் நாடு முழுவதும் பெரிதாக ஈடுபட்டு வருகிறது.
இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு கைகொடுக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.